ஸோ இது வந்து ஒரு thanks கிவிங்காக தான் நான் அந்த ஸ்பீச்சை சொல்கிறேன். ஏன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒன்றும் பெரிய ப்ரொடியூசரெல்லாம் ஆக்டும் பண்ணல, இருக்கவும் இல்லை. ஆல்மோஸ்ட் நான் வந்து ஒரு டீம் மெம்பரை தான் சார் என்னை ட்ரீட் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் வந்து அவங்க அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அவங்கள்ட்ட எல்லாம் என்னென்ன டிஸ்கஸ் பண்ணுவாங்களோ அது எல்லாமே ஹோல் டீம் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி ஒரு it's a journey. So இந்த ஜேர்னியை வந்து எனக்கு இந்த ஜேர்னியை ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆக போகுது. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா திருப்பி ஆரம்பிப்போம்னு நம்புகிறேன். ஏன்னா ஸோ இந்த ஜேர்னிக்கு வந்து முதல்ல இறைவனுக்கு நன்றி. அண்டு இந்த வாய்ப்பு கொடுத்தது வந்து எனக்கு ஆக்சுவலாக வந்து இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து நான் ப்ரொடியூசராக நான் ஸ்டார்ட் பண்ணல. ஆக்சுவலாக வேற ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பண்ணுறதுக்காக எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வெற்றி சார் கூப்பிட்டு, நானும் ilayaraaja சாரும் ராஜா சார் ஒரு படம் பண்ணுறதா இருக்கும் சார், நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க ஆக்சுவலாக. ஸோ இந்த படத்தை டிசைட் பண்ணி வச்சிருந்தது வந்து வெற்றி சாரும் ராஜா சாரும் தான். ஆக்சுவலி விடுதலை அப்படின்னு ஒரு படம் ஆரம்பிக்கப்பட்டது அவங்க ரெண்டு பேரும் டிசைட் பண்ணி. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் முதல்ல நான் thank பண்ணிக்கிறேன் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. அண்டு இந்த படத்தில் ஒர்க் பண்ண எவ்ரி டெக்னீஷியன் எல்லாருக்கும் ஒரு ஒருத்தவங்களும் பேர் சொல்லிடுறேன். வேல்ராஜ் சார், அவங்க team, Peter Hein sir and Jackie sir art direction and எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருக்கும் எங்களோட நிறுவனத்தின் சார்பாக நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் இந்த படத்தில் வந்து நான் ஒர்க் பண்ணுறப்ப நிறைய டைம் வந்து எனக்கு வந்து ராஜா சாரோட இன்ட்ராக்ஷன் பண்ணுறதுக்கு வெற்றி சார் என்னை அலோவ் பண்ணியிருந்தாங்க. நானும் போயிருந்தேன். In fact Soori sir, Sethu sir அவங்கெல்லாம் வந்து ராஜா சார் கூட இருந்து பேசும்போது நானும் அங்கே இருந்தேன். ஸோ அந்த தருணங்கள்லாம் எல்லாருமே நாங்கள் எல்லாருமே அதை பற்றி அடிக்கடி பேசிக்கிறோம். அதெல்லாம் நாங்கள் பாதுகாத்து வச்சுக்க வேண்டிய பொக்கிஷம். ஸோ அதுக்கும் thanks எல்லாருக்கும். அண்டு வந்து தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு டிரான்சிஷன் நடந்துகிட்ருக்கு ஆக்சுவலாக. லைக் மீன் பாலிடிக்ஸ் போகிறது, ஐ மீன் இன்டர்நேஷ்னல் ரேஸ்க்கு போகிறது, அண்டு பெரிய ஆக்டர்ஸ் அவங்களோட ஏஜுக்கு வந்து சின்ன சில கேரக்டர்ஸ் பண்ண முடியாத ஒரு ஸ்டேஜில் தமிழ் சினிமாவில் ஒரு டிரான்சிஷன் நடந்துட்டுருக்கு. இந்த ஆக்டர்ஸ் எல்லாம் ஸ்டார்ஸாக மாறிட்டு வர்ற ஒரு டிரான்சிஷன் இப்போ போயிட்டுருக்கு. எல்லாருக்குமே தெரியும் யார் யார் இடத்த பிடிப்பாங்க அப்படி இப்படின்லாம் சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்கு.
I hope விடுதலை வந்து 2 ஸ்டார்ஸை வந்து மேலே தூக்கி உட்கார வைக்கும். அண்ட் அவரை அது வந்து ஒரு 25 இயர்ஸ்க்கு அந்த 2 பேரையும் இந்த சினிமா யூஸ் பண்ணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுக்கு வாழ்த்துக்கள். அண்ட் இதை வந்து எல்லா ப்ரொடியூசருமே நாங்கள் எல்லாருமே பேசிக்கிறது தான். ஸோ யாருக்கு பிஸ்னஸ் ஆகும், யாருக்கு அவங்களுக்கு ஒரு லெவலுக்கு போயிட்டுருக்காங்க அப்படின்றது. ஸோ விடுதலை 1, 2 ரெண்டுலேயுமே Sethu sir and Soori sir இவங்க 2 பேரும் இதுக்கப்புறம் அந்த கேப் எல்லாரும் ஃபில் பண்ணக்கூடிய ஒரு 4-5 பேரில் வந்து உட்காருவாங்கன்னு நான் நம்புகிறேன். அண்டு அதுக்கு அந்த அப்படி ஒரு நிலைமையை ஏற்படுத்தி கொடுத்த வெற்றி சாருக்கும் thanks. And இந்த படத்தில் கென்னோட போர்ஷன்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான போர்ஷன்ஸ். நான் ரஷஸ்லாம் பார்த்தேன், அவ்வளோ அழகாக இருக்குது. அண்டு வெற்றி சார் வந்து தமிழ் சினிமாவில் அடுத்த ஜென்ரேஷனாக நம்பக்கூடிய, அவர் ஸ்ட்ராங்காக நம்பக்கூடிய ஒரு ஆக்டரில் அவர் அடிக்கடி நான் பேசும்போது பார்த்துருக்கேன். அண்ட் பவானி ஸ்ரீ, ராஜீவ் மேனன் சார், அடிக்கடி நான் சார்ட்ட சொல்லுவேன், அந்த ஒரு கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி ஒரு சேர்ல ஜஸ்ட் அப்படி உட்காருவார், ஒன்றுமே டயலாக் எதுவுமே பேச மாட்டார். அந்த சீனை அடிக்கடி நாங்கள் பேசிகிட்டு இருப்போம். ஸோ அவருக்கும் ரொம்ப thanks. And ஊடக நண்பர்கள், மீடியா அண்ட் பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே வந்து விடுதலை 1 வந்து எப்படி எங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்களோ, எந்த மாதிரி கொண்டாடினீங்களோ, எவ்வளோ பர்சனலாக பண்ணி கொடுத்தீங்களோ, கொண்டாடினீங்களோ, அது மாதிரி விடுதலை 2வையும் கொண்டாடுவீங்கன்னு நான் நம்புகிறேன். அதுக்கு இப்போ நான் thanks சொல்லிக்கிறேன். அண்டு இங்கே இந்த விழாவுக்கு வந்திருந்த என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், என் ஃப்ரெண்ட்ஸ், என் ரிலேட்டிவ்ஸ் அண்ட் எல்லாருக்கும், நண்பர்கள் எல்லாருக்கும் என்னோட thanks. Thank you.